ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. Okay, two thousand twenty ஃபோரில் எல்லாருமே குரூப் ஃபோர் எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வந்திருப்பீங்க. நிறைய பேர் ப்ரைவேட் ஆன்சர் கீ வச்சு மேட்ச் பண்ணி பார்த்து அதனுடைய ஆன்சர் கீ கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்ஸை வச்சு மேட்ச் பண்ணி எவ்வளோ மார்க் அப்படின்றதெல்லாம் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பீங்க. ஓகே, வாழ்த்துக்கள். பட் இருந்தாலும் அந்த ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பெருமூச்சு, அப்பாடா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் ஒரு நமக்கு ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு மார்க் வந்திருக்கணும். அப்போ தான் அப்பாடா. ஒரு வேளை அந்த ஆன்சர் கீ வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் பீட் அதிகமாகிறது என்ன, படப்படப்பு அதிகமாகிறது என்ன, பயம் வர்றது என்ன, வேர்த்து கொட்டுறது என்ன, சில பேருக்குலாம் கை காலே நடுங்கல் எடுத்துக்கும். அது அப்படியே ஆன்சர் கீ வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது, அந்த ஒரிஜினல் ஆன்சர் கீயோட மேட்ச் பண்ணி அந்த ஆன்சர் கீ டிக் பண்ணும்போது அடாடாடா எவ்வளோ பயம் பதட்டம், அடாடாலாம் சொல்லிக்கவே முடியாது. சொல்லப்போனால் இது என்ன சொல்கிறது, ஒரு மறுபிறவின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரும் காத்துட்டு இருந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் அதுதான் அது. சரிங்களா? எல்லாருமே காத்துட்டு இருந்திருப்பீங்க. பல வருஷம் படிச்சுக்கிட்டு, பல கனவுகளை தியாகம் பண்ணிக்கிட்டு, பல குடும்பங்களை வந்து நம்ம என்ன சொல்கிறது ஓரங்கட்டி வச்சுட்டு, இந்த மாதிரி பல பல தரப்பினர் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய கனவுகளுக்காக என்ன பண்ணியிருப்பீங்க, குடும்பம், சொந்தம், பந்தம், பல கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு பல வருஷம் படித்து வச்சுருப்பீங்க, படிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு நாள் ரிசல்ட்டில் உங்களுடைய வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுகிறது என்றால் இது வந்து சாதாரண விஷயமா இருக்க முடியாது. சரிங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். பட் இருந்தாலும் அந்த ஒரிஜினல் ஆன்சருக்கு வருவதற்கு முன்பாக நம்ம என்னெல்லாம் ப்ரிகாஷனை எடுத்து வச்சுக்கணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ், எந்தெந்த மாதிரியான டூல்ஸ்லாம் நம்ம முன்னாடி எடுத்து வச்சுக்கணும் அப்படின்றது இன்றைக்கி வீடியோவுடைய டாபிக் கண்டென்ட். ஓகேங்களா? சரி, ஓகே, பாருங்கள். இன்றைக்கி இப்போ வந்து ஒரிஜினல் ஆன்சருக்கு எப்போ சார் வரும்னு கேட்குறீங்க. வந்துடும், இந்த மந்த் எண்டுக்குள்ளே சீக்கிரமாக வந்துடும். பட் வந்ததுக்கப்புறம் நம்ம அவசர அவசரமாக எதுவுமே எடுத்து வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்க முடியாது. பட் வருது வருவதற்கு முன்பாக வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி ப்ரிகாஷன் என்னெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். Come to the point. First பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர், உங்களுடைய ஒரிஜினல் கொஷின் பேப்பர். சரிங்களா? உங்களுடைய ஒரிஜினல் கொஷின் பேப்பர். ரெண்டாவது உங்களுடைய ஹால் டிக்கெட். சரிங்களா? அனுமதி சீட்டுன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, கூகுளில் டவுன்லோடு பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் எக்ஸாம் ஹாலில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுதான் உங்களுடைய ஹால் டிக்கெட், அனுமதி சீட்டு அல்லது நுழைவுச் சீட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுருக்கோம் வச்சுக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ். உங்களுடைய ஸ்கூல் புக்ஸ், நீங்கள் எந்த ஸ்கூல் புக்ஸ் படிச்சிங்களோ அந்த ஸ்கூல் புக்ஸை ரெடியாக வச்சுருக்கணும். அடுத்தபடியாக ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ். எதுக்கு சார் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்? அது வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் கூப்பிடும்போது பார்த்துக்கலாமே, அப்படி கிடையாது, நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே, இதெல்லாமே பத்திரமா எடுத்து வச்சுருக்கணும். சரிங்களா? ஓகே, ஒன் பை ஒன்னாக இந்த question paper, hall ticket, school books, original certificates வரைக்கும் நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம். சரிங்களா? ஓகே, ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் எதுக்கு சார் நான் எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கொஷின் பேப்பரில் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்ன டிக் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்றத ஒரு புள்ளி மாதிரி வச்சுருப்பீங்க. Option A B C D பக்கத்தில் நீங்கள் என்ன, இப்போ கொஷின் நம்பர் பத்து, பத்துக்கு பத்தில் பி இருக்குமா, பி ஷேட் பண்ணிங்கன்னா கொஷின் பேப்பரில் ஒரு டாட்டாக வச்சுருக்க மாட்டீங்க, அல்லது ஒரு டிக் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? அதே மாதிரி இரநூறு கொஷினுக்குமே நீங்கள் என்ன அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வீட்டில் வந்து ஆன்சர் கீ வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனுக்காக என்ன பண்ணியிருப்பீங்க, தப்போ ரைட்டோ, பட் ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு புள்ளியாவது வச்சுட்டு வந்திருப்பீங்க. எதுக்கு? வீட்டில் வந்து ஆன்சர் கீயோட டெம்பரரி ஆன்சர் கீயோட வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கணும், ஒரிஜினல் ஆன்சர் கீ வரும்போது வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? சரி, இருக்கட்டும். இது வரைக்கும் நீங்களா ஏதாவது ஒரு ப்ரைவேட் சேனலை பார்த்து ஆன்சர் கீ டிக் பண்ணியிருப்பீங்க, அல்லது புக்ஸை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துருப்பீங்க, இருக்கட்டும். ஆனால் ஒரிஜினல் ஆன்சர் கீ அவங்க விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இறுதி நிலை விடைத்தாளை திருத்துவீர்கள். அதுதான் இறுதி நிலை. இதுக்கு மேலே புதுசாக வேறு எந்த ஆன்சருக்கும் வரப்போகிறதில்ல. அப்போ என்ன பண்ணலாம், உங்களுடைய ஒரிஜினல் கொஷின் பேப்பரை எடுத்து டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரிஜினல் ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறமா அதற்கென்று தனிப்பட்ட ஒரு கலர் பேனா அல்லது ஒரு பென்சில், இது வரைக்கும் நிறைய உங்களுடைய பேப்பரில் கச்ச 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 கச்சன்னு திருத்தி வச்சுருப்பீங்க. அந்த சேனல் பார்த்தா இத்தனை மார்க் வந்துச்சு, இந்த சேனல் பார்த்தா இத்தனை மார்க் வந்துச்சு, என் ஃப்ரெண்டோட யூடியூப் சேனல் பார்த்தா இவ்வளோ மார்க் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியிலே நாலஞ்சு கலரில் போட்டு கிறுக்கி வச்சுருப்பீங்க. எடுத்து பாருங்கள் உங்களுடைய கொஷின் பேப்பர், அப்படி தானே பண்ணி வச்சுருக்கீங்க. இதுக்கு மேலே திருத்துறதுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை சார். ஏபிசிடிலேயே ஏ ஒரு ஒரு ஆப்ஷன் திருத்திருப்பீங்க, பியில் ஒரு ஆப்ஷன், ரெண்டு ஒரு கேள்விக்கு ரெண்டு ஆப்ஷனில் திருத்தி வச்சுருப்பீங்க. பட் இருந்தாலும் உங்களுடைய கொஷின் பேப்பரில் டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் ஆன்சர் கீ விடுறதுக்கு முன்னாடி அதுக்கென்று தனிப்பட்ட ஒரு தனி கலர் பேனா, இது வரைக்கும் அந்த கலரில் நீங்கள் டிக் பண்ணியிருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கலர் பேனை எடுத்து வச்சு அழகாக பொறுமையாக என்ன பண்ணணும், டிக் பண்ணணும். நீங்கள் டிக் பண்ணும்போது பக்கத்தில் யாராவது உங்களுடைய பிரதரோ சிஸ்டரோ யாரையாவது உட்கார வச்சு ஆப்ஷன் ஏ, ஏக்கு வந்து பிப்பா அப்பா அம்மாக்கிட்ட சொல்லலாம், அண்ணா அந்த மாதிரி option B, option question number டூக்கு வந்து ஆப்ஷன் ஏ பி சி டி எழுதிக்கோங்க. அவர் எழுதிக்கிட்டே வரணும், நீங்கள் டிக் பண்ணிக்கிட்டே வரணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி அப்போ தான் மிஸ் மேட்ச் ஆகிறதால கன்ஃபியூஷன் ஆகாது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், ரெண்டாவது ஹால் டிக்கெட். எதுக்கு சார் ஹால் டிக்கெட்னு கேட்டிங்கன்னா, ஹால் டிக்கெட்டில் தயவு செஞ்சு உங்களுடைய அந்த ரெஜிஸ்டர் நம்பரை மறந்துடாதீங்க, அதில் இருக்கும். சரிங்களா? ஏன் ஹால் டிக்கெட்னா, சில பேர் கொஷின் பேப்பர் கார்னரில் டாப்பில் பார்த்தீங்கன்னா மேலே பதிவு எண் அப்படின்னு சொல்லி சில கட்டங்கள் இருக்கும். அந்த கட்டங்களை உங்களுடைய பதிவு எண்ணை எழுதி வச்சுருப்பீங்க. எக்ஸாம் முடிஞ்ச பல நாட்கள் ஆகிடுச்சு, பட் உங்களுடைய பதிவு எண்ணம் மறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் ஹால் டிக்கெட்டில் தெள தெளிவாக உங்களுடைய ஃபோட்டோ வித் உங்களுடைய பதிவெண் மற்றும் உங்களுடைய ஹால் நம்பர் எல்லாமே போட்டிருக்கும். பட் உங்களுக்கு தேவையானது அந்த பதிவு எண். இந்த பதிவெண் எப்போ வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, கவுன்சிலிங் போய் நீங்கள் வேலை வாங்கிட்டு வெளியே வந்ததுக்கப்புறமும் அந்த பதிவு எண் உங்களுக்கு தேவைப்படும். இன்னும் சொல்லப்போனால் இன்னமும் சில பேர் வேலை கிடைச்சி ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அந்த பதிவு எண் இன்னும் வீட்டில் அப்படியே எழுதி வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? ஒரு சென்டிமெண்ட்டுக்காக. பட் நம்ம அந்த அளவுக்குள்ள வச்சுக்க போகிறதில்ல. ஆனாலும் இந்த பதிவெண்ணை பொறுத்து தான் உங்களுக்கு வேலை கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? உங்கள் பேர், ஊர் அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையில்லை. இந்த பதிவு எண், இந்த ஜாப்பு, புரியுதுங்களா? அந்த மாதிரி. அதனால் தயவு செஞ்சு இப்போவே உங்களுடைய ஹால் டிக்கெட்டை ஒன்றுக்கு நாலு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? வேலை வேணும்னா ஜெராக்ஸ் செலவெல்லாம் பார்க்கக்கூடாது. அடுத்தது ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சிங்களோ அந்த ஸ்கூல் புக்கை எடுத்து வைங்க. பழைய புக்காக இருந்தாலும் சரி, புது புக்காக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வாங்கி படிச்சுட்டு கடன் கொடுத்த புக்காக இருந்தாலும் சரி, மறுபடியும் எல்லாத்தையும் வாங்கி வச்சு நீங்கள் இந்நேரம் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்களே எல்லா கேள்விகளுக்கும் உண்டான ஆன்சருக்கே கண்டுபிடிச்சிருக்கணும். ஸ்கூல் புக்கில் எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் பத்தாவது நம்பர் கொஷினுக்கா இல்லை பதினஞ்சாவது நம்பர் கொஷினுக்கா, இந்த கொஷினுக்கு தமிழ்நாடு ஸ்கூல் புக்கில் எங்கே எந்த ஸ்டாண்டர்டில் எத்தனாவது பேஜில் எந்த யூனிட்டில் எந்த லைனில் எந்த ஸ்டே சென்டென்ஸில் வருதுன்ற உட்பட எல்லாம் குறித்து இந்நேரம் நீங்களாக own own answer key ready பண்ணி தயாராக வச்சுருக்கணும். ஏன் சார் ஒரிஜினல் ஆன்சர் கீழ எந்த தப்புமே இருக்காதா? கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய ஒரிஜினல் ஆன்சர் கீழ தவறுகள் குறைந்தபட்சம் இருக்கலாம். பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் எப்பயாவது தவறுகள் வரலாம். எந்த மாதிரி தவறுகள்? சில டைமில் கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கான சில விஷயங்கள் வரலாம். சில டைமில் ஒரிஜினல் ஆன்சரை விட சில டைம் ஒரிஜினல் இல்லாத ஆன்சர் கூட மேபி தவறான ஆன்சர் கூட வரலாம். சரிங்களா? அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், அதெல்லாம் நம்பிட்டு இருக்க வேணாம். சில டைம் அவங்களே தவறான ஒரு ஆன்சர் கீ கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கே கிரேஸ் மார்க் கொடுத்துருவாங்க. அல்லது ஒரு வேளை தவறு அவங்களே பண்ணிட்டாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஸ்கூல் புக்கை வச்சு அதை கலர் பிரிண்ட் ஒன்று எடுத்து அந்த பேஜில் இதுதான் சார் ஆன்சர்னு சொல்லிட்டு உங்களுடைய கொஷின் பேப்பர், உங்களுடைய பதிவு எண், உங்களுடைய விலாசம் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி ஸ்கூல் புக் ஜெராக்ஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், மேல்முறையீடு பண்ணலாம். சரிங்களா? மேல்முறையீடு பண்ணலாம். அதுக்கு ஒருத்தர் அப்பீல் பண்ண அந்த மேல்முறையீட்டிற்கு சார்பாக அனைவருக்கும் ஒரு மார்க் வந்து ஒன்றரை ஒன்றரை மார்க் வந்து எல்லாருக்கும் கிரேஸ் மார்க் வழங்குவார்கள். அதனால் ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், எவ்ரி திங் நீங்கள் வந்து சால்வ் பண்ணி ஆகணும். ஒரிஜினல் ஆன்சருக்கே ச பார்க்கணும். மேல்முறையீடு பண்ணுறதா இருந்தால் ஸ்கூல் புக் தான். தயவு செஞ்சு நெட்டில் பார்க்காதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நெட்டில் பார்க்காதீங்க. நெட்டில் வந்து நேற்று ஒரு ஆன்சர் காட்டும், இன்றைக்கி ஒரு ஆன்சர் காட்டும். சரிங்களா? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்ப்பீங்க. நேற்று ஒரு ஆன்சர் காமிக்கும், இன்றைக்கி ஒரு ஆன்சர் காமிக்கும். பட் புக்கில் என்ன போட்டிருக்கோ அதுதான் ஃபைனல் ஆன்சர். அதனால் புக்ஸ் அப்படின்றது படிக்கிறதுக்கும் சரி, ஆன்சருக்கு அதாவது எக்ஸாம் எழுதி முடிச்சு வந்ததுக்கப்புறம் ஆன்சருக்கை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போதும் சரி, ஒரிஜினல் ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறமும் சரி, எது சரி தப்பு அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் புக்கில் வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு தான் உங்களுடைய கடைசியாக புக்கு தேவைப்படும். சரிங்களா? ஓகே. அதனால் ஸ்கூல் புக்ஸை நீங்கள் என்ன படிச்சீங்க அந்த புக்கை அப்படியே வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டாங்க, மேல் மேல் மாடி வீட்டுக்காரங்க கேட்டாங்கன்னு சொல்லி யாருக்கும் கொடுக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா அந்த நீங்கள் படித்த புக்கில் தான் நீங்கள் எந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க, எந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி படிச்சிருப்பீங்க, பென்சில் எங்கே டிக் போட்டு படிச்சிருப்பீங்க, எல்லாம் அந்த புக்கில் தான் இருக்கும். சரிங்களா? பழைய புக்கு பழைய புக்கு தான். ஐ மீன் நீங்கள் யூஸ் பண்ண புக்கு உங்கள் புக்கு தான். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் பாஸ் ஆகிட்டீங்க, ஒரிஜினல் கே ஒரிஜினல் ஆன்சருக்கு எல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தேவையான மார்க் வந்துருச்சு, சந்தோஷம். அப்பா அம்மாட்ட சொல்லியிருப்பீங்க, ஸ்வீட் சாப்பிட்ருப்பீங்க, எல்லாம் ஓகே. கேக் நல்லா இருக்கா, கேட்கவே ஸ்வீட்டாக இருக்கே, வேலை கிடச்சா இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், ஓகே. பட் கடைசி நாளில் போயிட்டு திடீர்னு எல்லாத்தையும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ஐயோ அங்கே அங்கே வச்சுட்டு வந்துட்டேனே, ஐயோ கோடைக்கால சம்மர் டைமில் வந்து சொந்தக்காரங்க விட்டுட்டு போ வீட்டுக்கு போனேன், பேக்கோட அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், இந்த மாதிரி ப்ரௌசிங் சென்டரில் போய் அப்ளிகேஷன் போடும்போது அங்கேயே விட்டு வந்துட்டேன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். ஆனால் நீங்கள் என்னெல்லாம் ஒரிஜினல்ஸ் வச்சு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்களோ அதெல்லாம் கவுன்சிலிங்கில் கொண்டு போய் காட்டணும். சரிங்களா? உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப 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 முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென்த்து சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இதர சர்டிஃபிகேட்ஸ் என்ன வேறு நாளாக வச்சு அப்ளிகேஷன் போட்டிங்களோ அதெல்லாமே நேரில் போய் காமிக்கிற மாதிரி வரும். But what ever it is, உங்களுடைய ஒரிஜினல்ஸ் வந்து நீங்கள் இப்போலாம் இப்போ இருக்கான்னு போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? கடைசி நேரத்தில் கவுன்சிலிங்கில் போய் அங்கே தேடிட்டு இருக்கணும். நாளைக்கு கவுன்சிலிங்னா இன்றைக்கி என்ன பண்ணுவீங்க, ஐயோ நான் போகணும் கவுன்சிலிங் போகணும்னு சொல்லி இன்றைக்கி ஐயோ டென்த் சர்டிஃபிகேட் காணும், அதை காணும் இதை காணும் அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் வேறு ஒரு எக்ஸாமுக்கு போட்டு நீங்கள் அப்ளி அப்ளிகேஷன் போட்டு வந்துருப்பீங்க இடையில. இந்த group one, group one B services, group two A வரப்போகுது. ஸோ இந்த எக்ஸாமுக்குலாம் என்ன பண்ணுவீங்க, அப்பா கையில் கொடுத்துட்டு அப்பா போய் அப்ளிகேஷன் போட்டு வா, அந்த மாதிரிலாம் கையில் கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் தவறான விஷயம். ஏன்னா அவங்க கொண்டுட்டு போய் கொண்டுட்டு கூட வருவாங்க இல்லையா, கடையில் கூட மிஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டில் எடுத்து வச்சுட்டு பின் பக்கம் பென்சில் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துக்கும் பின்னாடி பென்சிலில் உங்களுடைய பேர், address, phone number, email I D, WhatsApp number எல்லாத்தையும் பென்சில் எழுதி வச்சுக்கோங்க. கீழே வந்து ஒருவேளை இந்த சர்டிஃபிகேட் தொலைந்து விட்டால் தொடர்பு கொள்ளவும் அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நியூஸ் பேப்பரில் நிறையா நான் கேள்விப்படுறேன், இந்த மாதிரி பத்திரங்கள் தொலைந்து விட்டது, அப்புறமா அந்த டென்த்து சர்டிஃபிகேட் ஃபைலோடு தொலைந்து விட்டது, பேருந்தில் பயணிக்கும் போது சர்டிஃபிகேட் காணோம், திருடிட்டாங்க, தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுக்கும், கண்டுபிடிச்சிங்கன்னா த தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் போடுறாங்க. கிடைச்சதே கிடைக்கலையா, பட் கவுன்சிலிங் கடைசி டை டைமில் போயிட்டு இந்த மாதிரிலாம் விளம்பரம் கொடுத்துட்டு இருந்தா அதெல்லாம் ஆகிற நேரம் ஆகிற விஷயமா சொல்லி பாருங்க. ஆ இதெல்லாம் சொன்னாவே இவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். பட் உங்களுடைய சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட தான் இருக்கணும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஒரிஜினல் ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தயவு செஞ்சு எல்லாத்துக்கிட்டையும் வந்துட்டு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க, அதிகமாக மார்க் எடுத்துட்டீங்க, சொந்தக்காரன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறது, இந்த மாதிரி எதுவுமே வச்சுக்காதீங்க. உங்களுடைய வேலை வந்து கிடைச்சி, அதாவது உங்களுடைய என்ன சொல்கிறது, ரகசியமாக இருக்கணும். புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறமும் கூட நீங்கள் அதை நம்பக்கூடாது. நீங்கள் நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறே எடுங்களேன், நீங்கள் நம்பக்கூடாது. ஐ மீன் திருத்தியாச்சு, கரெக்ஷன் பண்ணியாச்சு, ஓகே, அமைதியாக இருங்க. அப்பா அம்மாக்கிட்ட அப்பப்பா இவ்வளோ மார்க் வாங்கிட்டேன், அம்மம்மா இவ்வளோ மார்க் வாங்கிட்டேன், எதுவுமே சொல்லாதீங்க. இவ்வளோ மார்க் வந்திருக்கு பார்ப்போம் அப்படியே சொல்லுங்கள். அவங்களே ஓஹோ சரிம்மா ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீங்கள் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, சும்மா கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க, போய் பார்ப்போம், தெரில வேலை கிடைக்குமான்னு தெரில, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அவங்களே ஒன்றும் தெரியாது பாவம். அவங்க எல்லாமே சந்தோஷத்தில் ஊர் முழுக்க போய் சொல்லிட்டு வந்துடுவாங்க சந்தோஷத்தில், என் பிள்ளை கல விஓ ஆகிட்டார், என் பிள்ளை வந்து சர்வேயர் ஆகிட்டார், என் பிள்ளை டைப்பிஸ்ட் ஆகிட்டார், கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சுன்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஆனால் கவர்மெண்ட்டை நம்ப முடியாதுமா. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு கடைசி டைமில் என்ன வேணாலும் நடக்கலாம். இதை நான் வந்து பயன்படுத்துகிற சொல்லலை, ஒரு ப்ரிகாஷனாக கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன். போயிட்டு வாங்க, கவுன்சிலிங் போயிட்டு வாங்க. உங்களுக்கு உங்களுடைய மார்க்கின் அடிப்படையில், உங்களுடைய கம்யூனிட்டியின் அடிப்படையில், உங்களுடைய எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் டைப்பிங்காக டைப்பிங், ஸ்டீனோ டைப்பிங்காக ஸ்டீனோ டைப்பிங், இதன் அடிப்படையில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய உங்களுடைய சொந்த மா மாவட்டத்திலையோ பிடிச்ச மாவட்டத்திலையோ வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிட்டு கன்ஃபார்ம்டாக வெளியே வந்து இந்த அரசு பணியாளர் தேர்வாணையம் சொல்லிட்டு ஒரு போர்டுக்கு பின்னாடி நின்று முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கிறீங்களா, ஃபோட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்பா அம்மாட்ட சொல்லிக்கலாம். அப்போவும் சொந்தக்காரன்ட்ட யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சரிங்களா? சொந்தக்காரன்ட்ட சொல்லிட்டிங்கன்னா அது தேவையில்லாத விஷயம், தேவையில்லாமல் இஷ்யூஸ் ஆகும், சரிங்களா? ஏன்னா அப்புறமா சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாபுக்கு போவீங்களா, ஜாபுக்கு போய் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு அட்டண்டன்ஸ் பச்சை மையில் சைன் போடுவீங்க. அது வரைக்கும் சொந்தக்காரன்ட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஜாப் கிடைச்சோன்னே உங்களுக்கு ட்ரைனிங் அனுப்புவாங்க. ஒரு வருஷம் பக்கமாக வந்து ட்ரைனிங் அனுப்புவாங்க. தமிழ்நாட்டில் வந்து பவானி சாகர் அப்படின்ற இடத்துல வந்து ட்ரைனிங் அனுப்புவாங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது, பவானி சாகர் அப்படின்ற பகுதியில் இருக்குது. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஒவ்வொரு மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. அங்கே வந்து ட்ரைனிங் பீரியடில் இருக்கும்போது கூட யார்ட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது. ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளியே வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து ஜாபுக்கு போய் ஃபஸ்ட்டு டே அட்டண்டன்ஸில் சைன் போடுவீங்க, இல்லை தம்பு வைப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவைப்பட்டால் தெரிஞ்சுக்கிட்ட சொல்லணுமே ஒழிய எல்லாத்துக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது ஒரு காரணம் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கொஷின் பேப்பர் தயார் தயாராக எடுத்து வச்சுருப்பீங்க, ஹால் டிக்கெட் தயாராக எடுத்து வச்சுருப்பீங்க, ஸ்கூல் புக்கு தயாராக எடுத்து வச்சுருப்பீங்க, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாம் தயாராக எடுத்து வச்சுருப்பீங்க. எனவே வாழ்த்துக்கள், நல்லபடியாக படிங்க. மேற்கொண்டு வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் இதை விட பெரிய பெரிய போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் போகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. உங்களுடைய கஷ்டம் என்றைக்குமே வீண் போகாது. கஷ்டப்பட்டவனுடைய உழைப்பு என்றைக்குமே வெற்றியை மட்டுமே தருமே தவிர ஏமாற்றத்தை தராது. சரிங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் யாரும் ஃபீலும் பண்ண வேணாம். சரிங்களா? ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய இன்புட் என்னவோ அதுக்கான அவுட்புட்டு தான் கிடைக்குமே ஒழிய இதில் யார் மேலேயும் வருத்தப்படுறதுக்கோ கோவப்படுறதுக்கோ ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய எஃபர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னு தான் அர்த்தமே ஒழிய நீங்கள் போட்ட எஃபர்ட் வேஸ்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. சரிங்களா? அனுபவம் கற்றுத்தரக்கூடிய பாடத்தை விட வெற்றியாளால் கூட த கற்றுத்தர முடியாது. சரிங்களா? அனுபவமே மிகச்சிறந்த வெற்றி, அதுக்கப்புறம் தான் உண்மையான வெற்றி. சரிங்களா? ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா kindly subscribe, like and share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மார்க் வந்துருச்சு அப்படின்னா, ஐ மீன் உங்களுடைய ஒரிஜினல் ஆன்சர் கீழே மேட்ச் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய மார்க் வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். எனவே வாழ்த்துக்கள். Thank you.